இன்று சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் நடிகர்களின் அடுத்த இலக்காக இருப்பது அரசியல்தான். எம்ஜிஆர் முதல் இன்றைய தலைமுறை நடிகர்கள் வரை அனைவரும் அரசியலை நோக்கியே பயணம் செய்கின்றனர். இதில் எம்ஜிஆரின் சாதனையை இதுவரை எந்த நடிகரும் அடைந்தது இல்லை. சினிமாவிலும் சரி அரசியலிலும் சரி ஒரு பெரும் ஆளுமையாக இருந்தவர் எம்ஜிஆர். அவரை போல் ஒருவர் இனி சினிமாவில் யாரும் கிடையாது என்றே பல பேர் கூறி வருகிறார்கள். ஆனால் ரஜினி அந்த இடத்தை அடைய வேண்டும் என நினைத்தார். விதி அவரை அரசியலுக்குள் நுழைய விடவில்லை. அதன் பிறகு கமல் அதற்கான முயற்சிகளை எடுத்து கொண்டு வருகிறார். இதில் திமுக உடன் கூட்டணி என நேற்று திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இவர்கள் வரிசையில் நடிகர் விஜய் அடுத்த கட்ட இலக்கினை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். விஜயை அரசியலில் ஒரு பெரும் ஆதிக்கம் செலுத்தும் அரசியல்வாதியாக எதிர்பார்க்கலாம் என்றே பல தரப்பினர் கூறி வருகிறார்கள். ஏனெனில் சினிமாவில் பீக்கில் இருக்கும் போதே சினிமா போதும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற முனைப்பில் அரசியலுக்குள் வந்தவர் விஜய். அதனால் அவருடைய ரசிகர்கள் பக்க பலமாக இருப்பார்கள் என்று தெரிகிறது. இதற்கிடையில் விஜய் சமீபத்தில் அவருடைய கட்சி சார்பாக ஒரு செயலியை அறிமுகம் செய்தார். அதன் மூலம் வாக்காளர்களை சேர்க்கும் பணி ஆரம்பமானது. அந்த செயலி ஆரம்பித்த இரண்டு நாள்களிலேயே ஐம்பது லட்சம் உறுப்பினர்கள் விஜய் கட்சியில் சேர்ந்திருக்கின்றனர். இது மற்ற கட்சி பிரமுகர்களை பீதியடைய வைத்திருக்கிறது. இதேபோல்தான் கமலும் அரசியலுக்குள் வந்ததும் ஒரு செயலியை ஆரம்பித்திருக்கிறார். ஆனால் அது ஆரம்பித்ததோடு சரி, இந்தளவுக்கு உறுப்பினர்கள் அவர் கட்சியில் சேரவில்லை என்பதுதான் உண்மை. விஜயின் இலக்கு எப்படியாவது இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதுதான். இரண்டு நாள்களிலேயே ஐம்பது லட்சம் பேர் என்றால் இன்னும் நாட்கள் இருக்கிறது. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம்.